ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 20ஆம் தேதி அன்னைக்கு வருது. 19ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெளிவாக தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் நம்மளோட சகோதரி ஒருத்தங்களுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. அவங்க மெசேஜில் நம்ம கொடுத்துருக்காங்க. அதையும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சந்தோஷமாக அந்த பதிவை கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்ட மாதிரியே அந்த பணம் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிறத, சரிங்களா? ஸோ அதுவும் 2 நாட்களில் கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. மேலும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சகோதரி சௌந்தர்யா, அவங்க பேர், கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்கிற மாதிரி அறிகுறி தெரிஞ்சிருக்கு. டெஸ்ட் ரிப்போர்ட்டுக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரிப்போர்ட்டோட ரிசல்ட் வந்துட்டு நெகட்டிவாக வரணும், பாசிட்டிவாக வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக அது நெகட்டிவாகவே வந்துருச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி காலையில் அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷம் சிஸ்டர். 2 பொம்பளை புள்ள, ஃபேமிலி எல்லாருமே இவங்கள நம்பி தான் இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா ஃபேமிலியை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சிஸ்டர். பட் எனக்கு வந்து நெகட்டிவாக வந்தது ரொம்ப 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 எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கூட பாசிட்டிவாக வந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தேன். பட் நெகட்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க சொன்னது எனக்கு. ஸோ அதையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நம்பிக்கையோடு நம்ம வராகி அன்னைக்கிட்ட கேட்குற ஒரு ஒரு விஷயங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான பதில், நீங்கள் கேட்ட விஷயத்த நிச்சயமாக அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி மாதிரியான ஒரு நாள் வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா யோகங்களும் நமக்கு சேர்ந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். மெயினாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஐப்பசியில் வர பௌர்ணமிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பௌர்ணமியாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி அன்னாபிஷேகம் வேறு இருக்குது. உங்களுக்கு தெரியும், சிவனுக்கு உகந்த ஒரு நாள் பௌர்ணமியில் வந்துட்டு அன்னாபிஷேகம் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஒரு பருக்க பருக்கையானாலுமே அந்த பருக்கையை வந்துட்டு சிவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது. நாமம் ஒரு ஒரு அரிசியும் அந்த ஒரு ஒரு சாப்பாடும் சிவனோட நாமத்தை சொல்லுமா. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு நாள்னு சொல்லியிருக்காங்க. sivan கோவிலுக்கு யாரெல்லாம் போகிறீங்களோ ஒரு கைப்பிடி அரிசி உங்களால் போட முடியும், வாங்கி கொடுக்க முடியும்னா கொடுத்துட்டு வாங்க. அதுவே ஒரு பயங்கரமான ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். பல ஜென்ம புண்ணியங்களை நமக்கு சேர்த்து கொடுக்கும். பல வருஷ கர்மாக்களை அழிச்சு கொடுக்கும். அவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு நாளாக எனக்கு இருக்குது. இந்த நாளில் பௌர்ணமி அப்படின்னாலே நிறைய வழிபாடுகள் இருந்தாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லப்படுற இப்போ ரீசன்ட் டேஸில் எல்லாரும் சித்தர்கள் வழிபாடு செய்து வந்துட்டுருக்கீங்க. ஸோ சித்தர்கள் வழிபாடு செய்யறதுக்கு சரியான ஒரு நாள்னா பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு மனசார நீங்கள் என்ன நினச்சி சித்தர்களை நினச்சி வழிபட்டு கேட்டாலும் கண்டிப்பாக அப்படியே செய்வாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க. அது எந்த சித்தராக வேணால் இருக்கலாம். பர்சனலாக எனக்கு இந்த sithar பிடிக்கும், நான் வந்து இவரை விரும்பி கும்பிடுவேன், எனக்கு இவர் மேலே நம்பிக்கை இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச sithar யாராக வேணால் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு பிடிச்ச சித்தரை மனசார நினச்சி நீங்கள் என்ன விஷயம் வேணாலும் இந்த பௌர்ணமியில் வந்து நீங்கள் கேட்கலாம். சரி, அப்படி நமக்கு பிடிச்ச சித்தரை வச்சு நம்ம என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து மெயினாக இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு கூடியிருக்கனால, பௌர்ணமியோட சேர்த்து அன்னாபிஷேகம் நமக்கு வந்திருக்கனால, நீங்கள் என்ன பண்ணலான்னா அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசியை வச்சே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? உங்கள் வீட்டில் நீங்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ண போகிறீங்க, அவங்களுக்கு ஒரு தீப வழிபாடு நீங்கள் பண்ண போகிறீங்க. ஏன்னா மெயினாக வந்து சித்தர்களை தீப ஒளியாக வச்சு தான் வழிபாடு பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் தீப வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா, சித்தர்களுக்கு கும்பிட போகிறீங்கன்னா தனியாக ஒரு அகல் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நிறைய அகல் விளக்கு பரிகாரங்களுக்கு நீங்கள் வச்சுருந்தாலுமே அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தனியாக ஒரு அகல் விளக்கு சித்தர்கள் வழிபாட்டுக்குன்னே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்கில் நீங்கள் முடிஞ்சால் நெய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் வச்சு சித்தர்களை கும்பிட்றது கூட நிறைய ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றா நெய் பயன்படுத்துங்க அல்லது தேங்காய் எண்ணெய், இது ரெண்டில் ஏதோ ஒன்று உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்துட்டு சித்தர்கள் வழிபாடுங்கிறது ஏர்லி மார்னிங், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சோன்னு வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரம் நீங்கள் சுவாமிக்கெல்லாம் விளக்கு வைக்கிற நேரம்னு சொல்லக்கூடிய 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அதுவும் முடியலையா, வேலை விட்டு இப்போதாங்க வரேன், எனக்கு பூஜையெல்லாம் செய்யறதுக்கு டைமே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட தூங்குறக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து நீங்கள் உங்கள் மனசார மனசில் நினச்சாலே நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கும். அது எதனாலன்னு இந்த பௌர்ணமிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. பௌர்ணமியில் நம்ம நினைக்கும் போது அத்தனை ஒரு சக்தி கூடி நம்ம கேட்குற விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி டைமிங்லாம் இருக்கனால நீங்கள் அதை பார்த்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. நீங்கள் மனம் முருகி உங்களுக்கு பிடிச்ச sithar யாரோ அவங்கள நினச்சி நீங்கள் கேளுங்க. நான் வந்து என்னுடைய குருவாக நினைக்கிற வராகமூர்த்தி சித்தரையா அவங்கள நினச்சி தான் நான் கும்பிட போகிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும் வராகமூர்த்தி சித்தரையா யார் அப்படிங்கிறது. நிறைய மகிமைகள் அவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நம்மளோட வீடியோ இந்த நவமூலிகை yagam எல்லாமே அவர்னால தான். ஸோ வந்து அவரை நினச்சி தான் நான் வந்து கும்பிட போகிறேன். நமக்கு தெரிஞ்ச வராகமூர்த்தி சித்தரையாவோட மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் வந்துட்டு ஒரு பீஜ மந்திரம் போல் பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் வந்துட்டு வராகமூர்த்தி சித்தரையாவோட பெயரை இதில் சேர்த்து இந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன். உங்களோட இஷ்டமான sithar யாரோ அவருடைய பெயரை போட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த மந்திரம் வந்து எப்படின்னா, ஒரு ஆபத்து காலத்தில் தலைக்கு மேலே பிரச்சனை போயிடுச்சுங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு தவிச்சு போய் நிற்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு உடனே கை கொடுக்கும். ஏன்னா அனுபவ ரீதியாக நான் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அனுபவ ரீதியாக பல பேரும், ஏன்னா வராகமூர்த்தி சித்தரையா என்னோட குரு அப்படிங்கிறனால இதை நான் அனுபவபூர்வமாக ஃபீல் பண்ணனால பர்சனலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு வந்துட்டு உங்களோட பர்சனலாக உங்களுக்கு எந்த sithar தெரியுமோ அவங்களோட பெயரை வச்சு நீங்கள் இதை சொல்லலாம். இல்லைன்னா நீங்களும் வராகமூர்த்தி சித்தரையாவை நினச்சே நீங்கள் இதை சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு 24 மணி நேரத்தில் ஒரு விடை கிடைச்சே தீரணும்ப்பா, எனக்கு ஒரு 24 மணி நேரத்தில் பதில் கொடுன்னு கேட்டவங்களுக்கு அவரே போய் கனவுல பதில் சொல்லியிருக்காரு. ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆன்சருங்கிறது கிடைச்சிருக்கு. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான் இது. ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், அது மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ வராகமூர்த்தி குருவே சரணம். இது வந்து ஐயாவோட பேரை போட்டு, என்னோட குருவாக இருக்கனால அவரோட பேரை போட்டு நான் இதை அவரை நினச்சி பண்ண போகிறேன். நீங்கள் வந்துட்டு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அகத்திய sithar வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஐயாவோட பேரை போட்டு சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ அகத்திய சித்தரே நமகன்னு சொல்லலாம். இல்லை அகத்திய குருவே சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் அவங்களோட பெயரோட அவங்க அந்த நாமத்தை போட்டு நீங்கள் இப்படி வந்து சொல்லலாம். இது வந்துட்டு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, இந்த பௌர்ணமியில் நீங்கள் ஒரு முறை இதை சொன்னாலுமே 1 கோடி தடவை நீங்கள் சொன்னதுக்கு சமம். அத்தனை ஒரு பலன் வந்து இருக்குது. நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற சாதாரண அரிசி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த அரிசியவே ஒரு அச்சதையாக பயன்படுத்துங்க. அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கோங்க. வெறும் ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் எடுத்துட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு இந்த மந்திரம் இருக்கு இல்லைங்களா, இந்த மந்திரத்தால் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை, 11 முறை, 21 முறை, 108 முறை, இந்த மாதிரி எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை மனசார நினச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒரு ஒரு அரிசியும் போட்டு அச்சதை மாதிரி பயன்படுத்துங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை ஏதாவது வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு தானமாக வந்து கொடுத்துருங்க. மரத்துக்கடியில் இருக்கிற எறும்புக்கு கூட போடலாம், நல்ல ஒரு பாக்கியம் உண்டாகும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோக்கள் நான் போடும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் உண்டாகும், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ நீங்கள் செய்ய போகிறீங்க, இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக செய்ய பாருங்கள். பீரியட்ஸ் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிடாம இந்த வழிபாட்டை பண்ண பாருங்கள். வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க. ஆனால் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் சாப்பிட வேண்டாம். இதை செஞ்சு முடிச்சுட்டு என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. பௌர்ணமியில் செய்யறதுங்கிறது கூடுதல் பலன் கொடுக்கும், சரிங்களா? அதனால தான் நிறைய சித்தர்கள் கோவிலெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதனால் பௌர்ணமியில் கூடுதல் பலன் தரனால இன்றைக்கி எக்காரணத்தை கொண்டும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சில பேர்த்துக்கு என்ன டவுட் இருக்குன்னா, பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு மட்டும்தான் கும்பிடணுமா, மற்ற நாளில் கும்பிடக்கூடாதாங்கிற டவுட் இருக்கும். மற்ற நாள்லையும் தாராளமாக நீங்கள் கும்பிடலாம். பர்டிகுலராக பௌர்ணமி வரும்போது எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி இதை செய்யும் போது இன்னும் ஒரு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால தான் இப்போ நீங்கள் நார்மலாகவே டெய்லியும் காலையில் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகலாமா, இல்லை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பேக் போனாக இருந்து ஒரு துணையாக வந்து அவர் நிற்பார். என்ன நினச்சி கேட்குறீங்களோ அப்படியே செஞ்சு கொடுப்பாருங்க. இவரோட மகிமையை புதுசாக நான் சொல்ல வேண்டியதில்லை. ஐயாவோட மகிமை என்னங்கிறது 3 வருஷமாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற நம்மளோட சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் வராகமூர்த்தி சித்தரையாவோட பலன் என்ன, அவரோட பவர் என்னங்கிறது. மனசார நீங்கள் அவரை நினச்சி கூப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருப்பார். என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தீபம் போதும், ஒரே ஒரு தீபம் வச்சு கும்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தெரியும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.